ஈசோ மக்களே, இதை பாருங்க, ஆத்தூர் வந்துட்டோம்.
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வல்லம்படுகை கொள்ளிடம்லாம் நின்றுச்சு. சரி, நானும் என்ன நினச்சேன், புதுசத்திரம் நிற்கும், ஆலப்பாக்கம் நிற்கும் அப்படின்னு பார்த்தேன். எங்கேயுமே நிற்கலங்க, வேற லெவலுங்க ட்ரெயின்.
ஸோ மக்களே, இதை பாருங்கள், க்ரீன் கலர் கொடி காட்டுறாங்களா, இன்ஜின் தோ வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே கடலூர் போர்ட்டில் வந்து இந்த பெங்களூர் ஃபாஸ்ட் பேசஞ்சரோட இன்ஜினை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. நாங்கள் பூரி வாங்கிட்டோம், ஒரு செட்டு தான் வாங்கினோம். ஏன்னா ரயில்வேல அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த ட்ரெயினுக்காகவே வந்து உக்காந்துருவோம் இந்த ஆலமரத்தில். செம்மையாக இருக்கும், இங்கே காற்று சூப்பராக வருங்க, செம்மையாக இருக்கும் இந்த ஸ்டேஷனு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். கன்னியாகுமரி போகுதுடா. இந்த வண்டி ஏறினா கன்னியாகுமரி போயிடலாம் மேடம். நம்ம தேவையில்லாமல் நம்ம விருதாசலம் போய் ஏறிக்கிட்டு இருக்கோம்டா. இதை பாருங்க, இதில் தான் வந்து ஆக்சுவலாக நிலக்கரி வந்து கொட்டுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பாய்லராக இருக்குன்னு.
மேலே பாருங்க.
அப்பா எம்மா பெருசு இருக்கு போகிறான் இல்லை.
மக்களே, இதுதாங்க இந்த முத்துமலை முருகன் கோயிலை கட்டினவருடைய வீடு. தலைவர் வேற லெவலாக யோசிச்சு கட்டியிருக்காருல்ல.
முருகனுடைய வயிற்று உள்ளே போய் உட்காந்து தியானம் பண்ணலாம். நான் அந்த சைடு போய் காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். முருகனுடைய மாலை மட்டும் எவ்வளோ தூரம் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. முருகனுடைய காலை பார்த்தீங்களா? அந்தாண்ட சைடு வந்து வெள்ளிமலை, கொல்லிமலை, எல்லா மலையும் தான் இருக்குது. இதோ பாருங்க, இதுதான் கல்வராயன் மலை. எல்லோரும் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் போய் சாமி தரிசனம் பண்ணுவோம். ஏன்னா சாமி தரிசனம் பண்ண உடம்புல சக்தி வேணும்ல. அதான் ஜூஸு குடித்தாலும் ஏன் நிதிஷே, இந்த காப்பி டீ குடிக்கிறதுல இருக்கிற இது வேறு எதுலேயுமே வரமாட்டேங்குதுல. மக்களே, இந்த தேட்டரில் மகாராஜா ஓடுதுங்க. ஏப்பா ஒரு வழியாக பஸ் ஸ்டாண்டை கண்டுபிடிச்சிருக்கோம். பரவாயில்ல, நம்ம ஊருக்கு இது கொஞ்சம் கிட்டக்க இருக்கிற மாதிரி இருக்குல்ல. நம்ம ஊரில் அங்கேருந்து நடந்து வரணுங்க. என்னன்னா நம்ம ஊர்லேயும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். அங்கே கடைலாம் எதுவும் இருக்காது. இது ஆக்சுவலாக மெயின் ரோட்டில் போகிற மாதிரியே இருக்குது. அதனால் ரெண்டு சைடும் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்துடலாம் ஈஸியாக. மக்களே, இந்த பையன் ஒருத்தன் பேக் மாட்டு போகிறான் பார்த்தீங்களா? அதுக்கு ஃப்ரண்ட்டில் ஒருத்தன் பேக் மாட்டு போகிறான் பாருங்கள். இவனுங்கெல்லாம் இந்திக்கார பசங்க. அங்கே ஆத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்கி ஆட்டோக்காரன்ட்ட, அண்ணா சேலம் போகலாம் வரீங்களா அப்படின்னு. சேலமா? அவரே வியப்பாக பார்க்குறாரு, ஏன்டா இங்கேருந்து சேலம் எம்மா தூரம், ஆட்டோவில் கூப்பிட்றேன் என்னையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில, நாங்கள் நடந்து வந்துட்டோம். கேட்டிருப்பானுங்க போல், பேரம் பேசியிருப்பானுங்க. 2000 3000 ரூபா சொன்னு பயந்துட்டு நடந்தே போகிறானுங்க போல். பாவம், வழி தெரியாமல் ஊர் தெரியாமல் நம்மளும் அவனுங்க ஊருக்கெல்லாம் போனால் இப்படி தானே அலைஞ்சிட்டு கிடப்போம். நல்லா தாங்க இருக்குது ஆத்தூர், பரவாயில்ல. நல்லா நிழலாக தான்டா இருக்குது. தா தெரியுது பாருங்கள் மக்களே, கல்வராயன் மலை பேக் சைடில் தா தெரியுதுங்களா உங்களுக்கு? தா இங்கே தெரியுது பாருங்க மக்களே. ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு ஒரு வழியாக.
வாங்க இப்போ நம்ம போய் பஸ்ஸை கண்டுபிடிக்கணும்.
மக்களே இப்போ பாருங்கள், நம்ம வந்து பைபாஸில் நிற்கிறோம். இது வந்து புத்திர கவுண்டம்பாளையம் அப்படின்ற ஸ்டாப்பிங்கு. ஸோ இங்கே வந்து நீங்கள் சேலத்துலேருந்து வந்தீங்கன்னா சேலத்துலேருந்து ஆத்தூர் போகிற பஸ் எதுவாக இருந்தாலும் இங்கே நின்று தான் போகும். கொஞ்சம் லாங் பஸ்ஸு, சென்னை பஸ்ஸெலாம் நீங்கள் கை காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக நிப்பாட்டுவாங்க. அந்த மாதிரி சிதம்பரம் பஸ்ஸு, நீங்கள் சேலத்துலேருந்து சிதம்பரம் போகிற பஸ்லேயுமே நீங்கள் கை காமிச்சிங்கன்னா நிப்பாட்டுவாங்க. நாங்கள் வந்து ஆத்தூர்லேருந்து வர்றதுக்கு காரணம், சரி கொஞ்சம் அப்படியே வந்தால் கொஞ்சம் ட்ரெயினையும் முடித்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பார்ட் 1 பார்ட் 2 அப்படி போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்கள் அந்த இடத்துக்கிட்ட வந்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் முத்துமலை முருகன் கோவில் இருக்கும். அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி வந்துட வேண்டியதான். கொஞ்சம் பார்த்து கிராஸ் பண்ணுங்கள், ஏன்னா இது NH bypass அப்படின்றதுனால நிறையா வெஹிக்கிள் வந்துக்கிட்டே இருக்கும் அடிக்கடி. இல்லைனா நாங்கள் வந்த மாதிரி நீங்கள் ஆத்தூரில் இறங்கி அங்கேருந்து சேலம் போகிற பஸ்ஸில் ஏறி புத்திர கவுண்டம்பாளையம் இல்லைனா முத்துமலை முருகன் கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இறக்கி விடுவாங்க. இல்லைனா நாங்கள் வந்த மாதிரி கூட நீங்கள் ஆத்தூரில் ட்ரெயின் இறங்கி அங்கேருந்து பஸ் ஏறி கூட வரலாம். இந்த முத்துமலை முருகன் கோயில்கிட்டே ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது, எட்டப்பூர் அப்படி இல்லைனா போத்தநாயக்கநல்லூரா என்னமோ ஒரு ஊர். நீங்கள் எட்டப்பூரில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு 2.5 கிலோமீட்டர் வரும். அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா பேசிக்கிட்டே நடந்து வந்துடலாம். இல்லைனா ஆட்டோ கூட இருக்குது. ஆட்டோக்கு வந்து 100 ரூபா என்னமோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எட்டப்பூர் ஸ்டேஷன் வந்து லோக்கல் ஸ்டேஷன் தான். அதனால் நீங்கள் வரக்கூடிய ட்ரெயின் வந்து அந்த ஸ்டேஷனில் நிற்குமா என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்து ஏறிக்கோங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி, லைக் சின்ன சேலம், சேலம், சிதம்பரம், கடலூர், விருதாசலம், விழுப்புரம் இங்கேருந்து வந்தீங்கன்னா அந்த எட்டப்பூர்ன்ற ஸ்டேஷனில் நிற்குமா ட்ரெயின் அப்படின்னு கேட்டு இறங்கிவாங்க.
Hey guys, welcome back to your channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Traditional 24. நான் உங்கள் விக்னேஷ். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்த வீடியோ ஆத்தூர்லேருந்து, அதாவது சிதம்பரத்துலேருந்து ஆத்தூர் வந்து முத்துமலை முருகனை தரிசனம் பண்ணுற மாதிரி போட்டிருப்போம். ஸோ அது வந்து பார்ட் 1. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்ட் 2. ஸோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சுன்றதுனால பார்ட் 2 இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ முத்துமலை முருகன் எனக்கு பின்னாடி இருக்கிறது. ஸோ வாங்க உள்ளே போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணுவோம். வேறு கோவிலில் என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, கோவிலோட டைமிங்லாம் எப்பப்போ அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ இந்த முத்துமலை முருகனுக்கு வரணும் அப்படின்றதுனால தான் நம்ம நேத்தி ட்ரெயின் ஏறி வந்திருந்தோம். ஸோ ஆல்ரெடி நாங்கள் இதுக்கு வந்து டூ வீலரில் வந்திருக்கோம். ஸோ நம்ம பகல் டைமில் காட்டுவோமே, நைட் டைமில் வந்ததுனால பகல் டைமில் அவ்வளோவா தெரியல. அதனால் இப்போ பகல் டைமில் வந்து காட்டலாமேன்றதுனால தான் வந்திருக்கோம். ஸோ வாங்க சாமியை தரிசனம் பண்ண போகலாம்.
ஸோ மக்களே இதை பாருங்கள், முத்துமலை முருகன் கோவில் கிட்டக்க வந்தாச்சு. ஸோ வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஸோ இங்கே கடை நிறையா இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கடை தான். நாங்கள் போன தடவை வந்தப்போல்லாம் சுத்தமாக கடையே இல்லை. கடை இருந்தது, ஆனால் இந்த மாதிரி தரை போடல. இந்த மாதிரி தரை இந்த இடத்துலேருந்து தான் போட்டிருந்தாங்க, அந்த இடத்துக்கெல்லாம் போடவே இல்லை. இப்போ ஆனால் தரெல்லாம் போட்டு நல்லா செம்மையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க உள்ளேயும் போயிட்டு மலை மேலேயும் ஏறி நம்ம போய் சாமி தரிசனம் பண்ணலாம். மக்களே இங்கே பாருங்கள், கிட்டக்க வந்தாச்சு. ஸோ இதுலேருந்து இப்படி உள்ளே நேராக போக முடியாது, அதனால் இந்த செல்லும் வழின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இப்படி போய் அப்படி சுற்றிட்டு வர மாதிரி இருக்கும்.
வாங்க போகலாம். இப்போயே மணி கரெக்டாக ஒரு 2:30 மணி ஆயிடுச்சு. ஸோ மக்களே, கோயில் உள்ளே வந்தாச்சு. ஸோ செப்பல் விடுறதுக்குன்னு நிறைய இடம் இருக்குது. நம்ம கோயில் உள்ளே போகிறதுக்கும் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் விட்டுட்டு போக போகிறோம்.
சோப்பா மக்களே, ஒரே போராட்டங்க இந்த செப்பல் கடையில். அவங்க ரெண்டு பேருக்கும் முடியல, இருந்தாலும் சர்வீஸ் பண்ணுறாங்க. டோக்கன் வாங்கியாச்சு, வாங்க உள்ளே போகலாம். ஏய், இந்த இடத்துல நம்ம போன தடவை ஏதோ சாப்பிட்டோம்ல,
ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். மக்களே, முத்துமலை முருகன் பிரம்மாண்டமாக இருக்கார் பாருங்க. ஆக்சுவலாக இதுக்கு அடியில் வந்து கீழே ஒரு பாதாளத்தில் ஒரு முருகன் இருக்கார். இங்கே மேலே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கீழே வரலாம். மலை கூட இருக்குது, அந்த மலையிலையும் ஏறி போய் பார்ப்போம். வாங்க போகலாம்.
10 ரூபா கண்ணா, 20 ரூபா தரேன். சரி, தனி பாட்டில் வேணுமா?
இல்லை, தண்ணி பாட்டில் வேணாம்.
சரி போடுங்க, நானே 10 ரூபா கொடுக்குறேன். 2 புளியோதரை கொடு.
பாட்டு பாடுறதுன்னு கேட்டேன், அதுக்கு நான் சொன்னேன்.
எஸ் மக்களே, புளியோதரை வாங்கியாச்சு. ஆல்ரெடி வெளியில் தக்காளி சாதம் சாப்பிட்டுட்டோம், இருந்தாலும் இங்கே உள்ளே வந்து புளி சாதம் வாங்கி சாப்பிட்ருவோம். எல்லோரும் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் போய் சாமி தரிசனம் பண்ணுவோம். ஏன்னா சாமி தரிசனம் பண்ண உடம்புல சக்தி வேணும்ல. நாங்கள் உட்காந்துப்போம். புளி சாதம் பாருங்க, இந்த பாக்கெட்டு 40 ரூபா, 3 பீஸ் தாங்க இருக்குது. புளி சாதம் 20 ரூபா. சாப்பிட்டுட்டு போவோம் உள்ள. மக்களே, நல்லபடியாக தரிசனம் பண்ணிக்கோங்க. முத்துமலை முருகன் பாருங்கள். அதுக்கு பேக் சைடில் இருக்கக்கூடியது லிஃப்ட்டு. நீங்கள் ஏதாவது அபிஷேகத்துக்கு கொடுக்குறீங்க இந்த மாதிரினா அந்த லிஃப்ட்டில் அது அப்படியே மேலே உங்களை கூப்பிட்டுட்டு போய்
முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு திரும்ப வரலாம். ஆக்சுவலாக இந்த முருகனுடைய வயிற்று உள்ளே போய் உட்காந்து தியானம் பண்ணலாம். நான் அந்த சைடு போய் காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ லிஃப்ட்டு போயிடுச்சுன்னா அங்கேருந்து ஒரு லைன் ஒன்று போகுது பாருங்கள். அங்கே போனீங்கன்னா முருகன் வயிற்று உள்ளே போய் தியானம் பண்ணுற மாதிரி ஒரு இடம் இருக்குமா. இது வந்து ஒரு பிள்ளையார் கோவில். இந்த விநாயகருக்கு அப்புறம் இப்படி படி ஏறி போனீங்கன்னா அழகாக முத்துமலை முருகனை தரிசனம் பண்ணலாம். வாங்க மலை மேலே போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணுவோம். உள்ளே போயிட்டு சாமியை சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் மலை போகணும். மலைக்கு கீழே வந்து பாதாளத்தில் ஒரு முருகன் இருக்கார். அவர் பேரே பாதாள முருகன் தான். பாதாள முருகன் தானே, தெரியல என்னென்னு. சரி போய் பார்ப்போம் வாங்க. ஏ மக்களே, ஏதோ பாருங்க வந்தாச்சு. ஸோ மக்களே இதை பாருங்கள், சின்னதாக படி ஏறுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் அப்படியே ஏறி போய் அங்கே போய் சாமியை பார்த்துட்டு அப்படி உள்ளே போயிட்டு அப்படி வெளில வர மாதிரி இருக்கும். வாங்க போகலாம். இங்கே பாருங்க மக்களே, முருகனுடைய மாலை மட்டும் எவ்வளோ தூரம் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. முருகனுடைய காலை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, காலை பார்த்தீங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஆமாம், சூப்பராக இருக்குல்ல? எஸ். ஸோ மக்களே இங்கே பாருங்க, முருகன் கோயிலுக்கு ராஜகோபுரமாக வந்து திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு லெஃப்ட் சைடில் இருக்கும். முருகனை வந்து இப்படி இருக்காரா, அவருக்கு நேராக கோபுரம் கட்டாமல் இந்த சைடு கட்டியிருக்காங்க. எதனால் அப்படின்னா, ஸ்ட்ரைட்டாக கட்டினோம்னா முருகனுடைய அந்த ஃபுல் வியூ மறைஞ்சிரும் அப்படின்றதுனால இப்படி கட்டியிருப்பாங்கன்ற மாதிரி நினைக்கிறேன் நான். அதுவாக தான் இருக்கும். அதனால் இங்கே ராஜகோபுரம் இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ மக்களை இங்கே பாருங்கள், கோயிலுக்குள்ளேயே ஒரு பெரிய ஷெட்டு போட்டிருக்காங்க. கீழே டைல்ஸ் தான் படுத்துக்கிற இடம். அப்படியே இங்கே கூட வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் போல். நாங்கள் வந்து இந்த கடையில் தான் இப்போ காஃபி குடித்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ வந்து மலை ஏற போகிறோம். வாங்க மலை ஏற போகலாம். உள்ளே போய் நல்லா முருகனை சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ பேக் சைடில் இருக்கக்கூடிய மலைக்கு போக போகிறோம். நிறையா கடை எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நீங்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிடணும், நான் கொஞ்சம் மீல்ஸ் மாதிரி சாப்பிட்ணுன்னா நீங்கள் வெளியிலே சாப்பிட்டு வந்துடுங்க. மீல்ஸ் கடை இருக்குது, 1-2 தான் இருக்குது. அதுவுமே நான் மீல்ஸ்லாம் டேஸ்ட் பண்ணல. ஆனால் தக்காளி சாதம் ஓகே தான், சாப்பிட்லாம். ரொம்ப மோசமாக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. அண்ட் இந்த புளி சாதமுமே நல்லா தான் இருந்தது. இங்கே பிரசாதம் ஸ்டால் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. பிரசாதம் தான் ஃபுல்லாக சுற்றி பிரசாத கடையாக இருக்குது. வாங்க மேலே போகலாம். மக்களே, முருகனுடைய பேக் சைடு வியூ இதோ பாருங்க. இதுதான் லெஃப்ட்டு, இதில் தான் ஒரு வே போதுங்க பாருங்கள். முருகனுடைய வயிற்று உள்ள போய் அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணலாமா. செம ஹைட்டுங்க. மலேசியாவில் இருக்கிறத விட 2 அடி அதிகமாகவே கட்டியிருக்காங்க. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் வந்துட்டு போங்க. உங்கள் ஃபேமிலியோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் இருக்கலாங்க. காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் கேப்பே இல்லாமல் பிரேக்கே இல்லாமல் கோயில் திறந்துருக்கும்.
நீ ஏறுற தைரியமா வாங்க, நான் ஏறுறேன்.
இந்தா
இடும்பன் முருகன் சாமி இருக்குது, பழைய காலத்து கோயில்.
மக்கள் இங்கே பாருங்க, பேக் சைடில் அப்படியே ஒரு இது போகுது, அதில் போய் ஏறி போகணுமா. எப்பா மரகத பூஞ்சோலை செல்லும் வழி.
ஒரு விளக்கு போட்டோம் சார், மேலே முருகன் போட்டோம் சார். பழைய காலத்து கோயிலுங்க, இடும்பன் முருகன் இருக்கார். ஆள் ஒரு விளக்கு போட்டோம் சார், மேலே விளக்கு போட்டோம் சார், மேலே முருகனுக்கு.
வாங்க மக்களே, மலை எவ்வளோ தூரம் இருக்குன்றது தெரில, வாங்க ஏறி போயிட்டு வருவோம். என்னப்பா கல்வராயன் மலை இது மாதிரியே இருக்குது, பர்வத மலை மாதிரி. வாங்க போகலாம் மேலே. கடிச்சு விடு இங்கே. மக்களே இங்கே பாருங்க, பாதி தூரம், அதாவது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மலை ஏறுறதுக்கு. பேக் சைடில் நல்லா சூப்பராக இருக்குது மலை முருகன் பார்க்க. நான் தான் ஜூஸு குடித்தாலும் ஏன் நிதிஷே, இந்த காப்பி டீ குடிக்கிறதுல இருக்கிற இது வேறு எதுலேயுமே வரமாட்டேங்குதுல. என்ன தான் ஜூஸு குடித்தாலும் இந்த காப்பி டீயெல்லாம் குடிக்கிற மாதிரி அதில் கிடைக்கிற ஒரு ஃபீல் வேறு எதுலேயுமே வர மாட்டேங்குதுல. வெயில் டைமாக இருந்தாலுமே நமக்கு என்னமோ இந்த காப்பி டீ தான்ப்பா நல்லாயிருக்கு.
ஆமாம்,
மக்களே அடுத்த போஸ் இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும், வாங்க போவோம்.
கொஞ்சம் லைட்டாக இப்படி வாயா.
மக்களே இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக வெறும் மலை தாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்தாண்ட சைடு வந்து வெள்ளிமலை, கொல்லிமலை, எல்லா மலையும் தான் இருக்குது. இதோ பாருங்க, இதுதான் கல்வராயன் மலை. இப்போ நம்ம நிற்கிறது முத்துமலை. இந்த ரோடு பார்த்தீங்களா, எங்கே வந்துகிட்டு இருந்தோம் நம்ம, எப்படி இருக்கும் பார்த்தியா? இல்லை பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நேரில் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். மக்களே இதோ பாருங்க, நம்ம முத்து மலை மேலே வந்தாச்சு. ஸோ இங்கே மலையில் வந்து முருகன், பாலமுருகன் இருக்காங்க. ஸோ அவங்கள தரிசனம் பண்ணியாச்சு. நல்ல ஒரு சிறப்பான காட்சி, நல்லாவே ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருந்தது. ஸோ நீங்களும் வரலாம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே ஃபுல்லாக அந்த சைடு காட்டுங்க, அது அப்படியே ஃபுல்லாக வந்து கல்வராயன் மலை. அது ஃபுல்லாகவே அதுலேயும் உங்களுக்கு அருவிகள் எல்லாமே இருக்குது. ஆனால் ரூம்லாம் தங்குறதுக்கெலாம் எதுவுமே இருக்கானான்னு தெரியல. அதுக்கு அந்தாண்ட பார்த்திங்கன்னா அப்படியே கொல்லிமலை, அது அந்த கொல்லிமலை. அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா அப்படியே முருகனுக்கு நேராக இருக்கிறது வெள்ளிமலை. ஸோ இந்த எல்லா மலைகளுக்கு நடுவில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான முத்துமலை முருகன் கோவில். ஸோ இங்கே வந்து நீங்கள் எது வேண்டுனீங்கனாலும் கண்டிப்பாக நிறைவேறும். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான சாமிங்க. நான்லாம் வந்து ரியலாகவே அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் நான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கிறது. ஸோ நீங்களும் வாங்க மறக்காமல். Okay, enough, bye, tata. So மக்களே இதை பாருங்கள், அந்த ராஜகோபுரத்துடைய ஃப்ரண்ட்டு பகுதி நான் பாருங்கள். இது இனிமேல் கட்டினதுக்கப்புறம் தான் இதுக்கு ஏதாவது கும்பாபிஷேகம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. மற்றபடி இங்கே ரெஸ்ட் ரூமு, டாய்லெட் ஃபெசிலிட்டி, கடைக்கெலாம் தொந்தரவே கிடையாது, எல்லாமே இருக்குது. வெயில் அடிச்சதுன்னா இந்த மாதிரி கண்ணாடி கூட நீங்கள் வாங்கி மாட்டிக்கலாம். அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. நாங்கள் உள்ளேயும் வெளியும் உள்ளேயும் வெளியும் அலைஞ்சிட்ருக்கோங்க. ஐஸ் வாட்டர் உள்ளே எங்கேயுமே இல்லை. அதனால் வெளியில் வந்து ஐஸ் வாட்டர் வாங்கி குடிச்சிட்டு திரும்ப இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே போய் கொஞ்சம் நேரம் உக்காந்துருந்துட்டு ஏதாவது ஃபோட்டோ கூட, இந்த ஃபோட்டோ எடுக்க தெரியாதவன்ட்ட ஒரு 10 ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். அடுத்தது வந்து தொப்பூர் தர்கா, இல்லை ஏற்காடு போக போகிறோம். அப்படியே பாருங்கள். என்ன தம்பியே, முருகனை பார்த்துட்டியா?
மாதாஜி மாதாஜி பண்ணியாச்சு.
தரிசனம் பண்ணியாச்சா? ஸோ இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ நீங்களும் வரணுன்னா மறக்காமல் வரலாம். இது எத்தனை டைம்? ரெண்டாவது டைமில்.
இந்தாட்டா.
சாப்பிட்டதெல்லாம் போதுமா? இல்லை வேறு ஏதாவது வேணுமா?
ம், இல்லை போதும்.
போதுமா?
ஆ,
வேறு ஏதாவது புளியோதரை பொங்கல்
ஏற்கனவே உள்ளே இருக்கணும் புளியோதரையே போதும்.
போதும்.
ஆ, போதும்.
மக்களே இதை பாருங்கள், முருகன் தரிசனம் பண்ணியாச்சு. திருப்தியாக கிளம்ப போகிறோம். ஸோ நீங்களும் மறக்காமல் வாங்க. வந்தீங்கன்னா அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பகலில் நிறைய பேர் எடுத்து கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி போட்டிருந்த ஷார்ட்ஸ் வீடியோலேயே அவ்வளோ கமெண்ட்டு, பகல் டைமில் போங்க ரிவ்யூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது, எதுக்குமே தொந்தரவு இல்லை. ஸோ ரெஸ்ட் ரூம்லேருந்து குளிக்கிறதுலேருந்து எல்லாமே இருக்குங்க. நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கும் கோயில். ஜாலியாக படுத்து தூங்கலாம், தூங்குறதுக்கும் இடம் இருக்குது. பஸ்ஸு ஃபெசிலிட்டி, ட்ரெயின் ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. ஸோ கார், டூ வீலர் பார்க்கிங் கூட இருக்குது. அதுக்கெல்லாம் ஃப்ரீயாக தான் இது பண்ணுறாங்க. பார்க்கிங்லாம் எதுவும் காசு கிடையாது. அவ்வளோதாங்க. இதோட நம்ம அப்படியே சுற்றி வெளியில் போய் பஸ் ஏறுவோம். பஸ்ஸு, ட்ரெயின் ஏதோ ஒன்று மேபி அவங்க கொஞ்சம் சேலம் போய் ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போக வேண்டியதான். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டென்ட் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye, see the next video.
அப்புறம் காசு வச்சா ஒரு நாய் வந்து எடுத்துக்கும் தெரியுமா? அது என் வீட்டில் இன்னுமே இருந்தது. இப்போதான் உடச்சி தூக்கி போட்டான்.
மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சிங்க.